ஐந்து மீன்களில் ஒளிந்திருக்கும் மருத்துவம் வரவிருக்கும் நோய்களையே தடுத்துடுமாம், மாரடைப்பு வருவதையே தடுத்துடுமாம். உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரித்தால் இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு மாரடைப்பு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் உருவாகும். இதனை தவிர்க்க உடல் இயக்கத்தை அதிகரிக்கவும் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும் உணவுகளை சேர்க்கவும் வேண்டும். அதிலும் கொலஸ்ட்ரால் குறைக்கும் இயற்கையான மூலிகை உணவுகளில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த மீன்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. இந்த ஒமேகா 3 அமிலங்கள் இதயத்தை பாதுகாக்கும், இரத்த ஓட்டத்தை சீராக்கும் மற்றும் உடலில் வீக்கம் குறைக்க உதவுகின்றன. குறிப்பாக பின்வரும் 5 முக்கிய மீன்கள் இதய ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகிறது. சூறை மீனில் EPA என்ற 2 முக்கிய ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இவை இரத்த குழாய்களில் கொலஸ்ட்ரால் அடைப்பு ஏற்படுவதை தடுக்கிறது. தினமும் ஒரு முறை சூறை மீன் சேர்த்தால் இது மாரடைப்பு அபாயத்தை குறைக்கும். எப்படி சாப்பிடலாம்? கறியாக அல்லது சூப் செய்து சாப்பிடலாம். கிரில் செய்து சாலடுடன் சேர்த்து உண்ணலாம். கொலஸ்ட்ரால் குறைக்கும் மீன்களில் காணாங்கெழுத்தி முக்கியமானது. இதில் கொழுப்பு நிறைந்த ஒமேகா 3 அமிலங்கள் இருப்பதால் இதயத்திற்கு பாதுகாப்பளிக்கிறது. இது உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி ரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. எப்படி சாப்பிடலாம்? வறுவல் செய்து சாப்பிடலாம். குழம்பாக தயாரித்து நாட்டு உணவாக சேர்த்துக் கொள்ளலாம். ட்ரவுட் மீனில் உயர்ந்த அளவு ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இதனால் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. மேலும் இதில் நிறைந்த அளவு புரதச்சத்து இருப்பதால் மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். எப்படி சாப்பிடலாம்? சூப் அல்லது கிரில் செய்து உட்கொள்ளலாம். சிறிதளவு எடுத்து தினமும் உணவில் சேர்த்தால் இதயத்திற்கு நல்லது. மற்ற மீன்களை விட ஹெர்ரிங் மீனில் EPA மற்றும் DHA என்ற முக்கியமான கொழுப்பு அமிலங்கள் அதிகம் உள்ளன. இது இரத்தத்தில் கொழுப்பு அடைப்பு ஏற்படாமல் தடுக்கும் மற்றும் இதயத்திற்கு தேவையான விட்டமின் D அளவை அதிகரிக்கும். எப்படி சாப்பிடலாம்? கிரில் செய்து சாலடுடன் சேர்த்து சாப்பிடலாம். கறியாக செய்து தினசரி உணவில் எடுத்துக்கொள்ளலாம். மத்தி மீன் சிறந்த சத்துக்கள் நிறைந்த உணவாக சொல்லப்படுகிறது. இதில் ஒமேகா 3 மட்டுமின்றி பாஸ்பரஸ், கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து மற்றும் செலினியம் போன்ற முக்கிய தாதுக்கள் உள்ளன. இதனால் இதய ஆரோக்கியம் மேம்படுவதோடு இரத்த சர்க்கரை அளவும் சீராக இருக்கும். எப்படி உண்பது? பொரியல் செய்து சாப்பிடலாம். குழம்பாக தயாரித்து உட்கொள்ளலாம். உடலில் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க இந்த 5 முக்கிய மீன்களை உணவில் சேர்ப்பது அவசியம். இவை மாரடைப்பு ஏற்படுவதை தடுக்கும், இரத்த ஓட்டத்தை சீராக்கும், உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் மற்றும் உடல் சக்தியை அதிகரிக்கும். இனிமேல் மீன் வாங்கும் போது இந்த ஆரோக்கியமான மீன்களை தேர்ந்தெடுத்து உங்கள் இதயத்தை காப்பாற்றுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.